Ariyalur மாவட்டம் திருமானூரில் மாசி மகத்தை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி. இது பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுப்பிரமணியன் வழங்க கேட்கலாம். சுப்பிரமணியன், இந்த ஜல்லிக்கட்டு போட்டி பற்றி விரிவா பதிவு செய்யுங்க.
வணக்கம் ஜெயா. மாசி மகத்தையொட்டி Ariyalur மாவட்டம் திருமானூரில் ஜல்லிக்கட்டு போட்டியானது இன்று துவங்கியது. ஜல்லிக்கட்டு போட்டியை Ariyalur சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பா மற்றும் Ariyalur வருவாய் கோட்டாட்சியர் ராமகிருஷ்ணன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். நடைபெற்று வரும் இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் Ariyalur, தஞ்சாவூர், திருச்சி, பெரம்பலூர், மதுரை, புதுக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து சுமார் 500 காளைகளும் 300 மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றுள்ளனர். இப்போட்டியானது 5 சுற்றுகளாக வீரர்களை களத்தில் இறங்கி விளையாட உள்ளனர். அலங்கரித்து கொண்டு வரப்பட்டுள்ள காளைகள் வாடிவாசல் வழியாக சீறிப்பாய்ந்தன. சீறிப்பாய்ந்த காளைகளுக்கு அடக்கிய காளையர்களுக்கும் பிடிபடாமல் சென்ற காளையின் உரிமையாளர்களுக்கும் தங்கம் மற்றும் வெள்ளி நாணயங்கள், சில்வர் பாத்திரங்கள் மற்றும் ரொக்கப்பணம் என பல்வேறு பரிசுகள் நிர்வாக கமிட்டி சார்பில் வழங்கப்பட்டது. இப்போட்டியில் பங்கு வரும் காளைகள் பரிசோதனை செய்ய கால்நடை மருத்துவர்கள் மற்றும் காயமடைந்த வீரர்களுக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கும் வகையில் மருத்துவ பேரவை சார்பில் மருத்துவ முகாமும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அசம்பாவிதம் ஏற்படுவதை தடுக்கும் வகையில் 100க்கும் மேற்பட்ட போலீசார் களத்தில் உள்ளனர். ஜெயா.
ஜல்லிக்கட்டு குறித்த கூடுதல் விவரங்கள் அளித்தமைக்கு நன்றி சுப்பிரமணியன்.